வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு சங்கு செய்கிறத எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு 5 mm பீடு வெள்ளை பாசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் டார்க் பிங்க் கலர், அதாவது இதுவும் பிளாஸ்டிக் பாசி தான், கலர் ஒன்றும் போகாது. இந்த ரெண்டு சைஸ் பாசியும் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு 3 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஒயரில் இப்படி ரெண்டு சைடையும் இப்படி பிடிச்சி வச்சுக்கிடுங்க. 5 பாசி வெள்ளை கலரும் ஒரு பாசி இந்த பிங்க் கலரும் போட்டுடலாம். இந்த சைடு ட்ரெயினில் போட்டுற போகிறேன், போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், 6 பாசி போட்டிருக்கோம். 6 மணிப்பூ தான் போட போகிறோம். இந்த கடைசியாக போட்ட பாசியில் இந்த ட்ரெயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டுடலாம். குறுக்க விட்டு எடுத்துகிட்டு இந்த ரெண்டு சைடையும் கரெக்டாக இப்படி பிடிச்சிட்டு சென்டர் படுத்திக்கிடலாம். இப்படி வரும். இப்போ இனி அடுத்ததும் 6 மணி பூ தான் போட போகிறோம். அப்போது ரெண்டு சைட்லேயும் இதில் 2 பாசி, இந்த சைடு 2 பாசி, நடுவில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு பாசி இந்த சைடில் போட்டுக்கிடணும். பாருங்கள், இந்த பக்கமாக 2 பாசி போட்டுட்டு இந்த பாசியில் இந்த ட்ரெயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டுறணும். இப்போமா நம்ம 5 பாசி தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு பாசி ட்ரெயின் உள்ள அந்த பிங்க் கலர் இருந்துச்சு. அதனால் நம்ம இப்போ மறுபடியும் 5 பாசி போட்டிருக்கோம். இப்போ 6 மணி பூ இன்னொன்று கிடச்சாச்சு. இதே போல் இன்னும் 2 பூ போட்டுருங்க. இதே போல் இன்னும் 2 பூ போட்டுடலாம். இந்த சைடு 2 பாசியும் ஒரு பிங்கும் போடணும். 2 வெள்ளையும் ஒரு பிங்கும், இந்த சைடு 2 வெள்ளை போட்டு 2 பூ போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு பூ போட்டாச்சு. இன்னொரு பூவும் போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், 4வது பூவும் போட்டாச்சு. பாருங்கள், 4 பூ போட்ட பிறகு அடுத்த பூ போடும்போது வலது பக்க ட்ரெயினில் 3 பாசி, இடது பக்க ட்ரெயினில் ஒரு வெள்ளை பாசி போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு பிங்க் போடணும். இந்த ட்ரெயின் எடுத்து குறுக்க விடணும் இந்த பாசியில். பாருங்கள், இந்த இடத்துல வரும்போது இப்படி முக்கு திரும்பி வரும். இனி அடுத்த பூ எப்படி போடணுங்கிறதையும் சொல்கிறேன். பாருங்கள், இந்த பக்கம் இடது பக்க ட்ரெயினில் 2 வெள்ளை பாசி, வலது பக்க ட்ரெயினில் ஒரு 2 வெள்ளை பாசி போட்டு நடுவில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த பாசியை போடணும். இதே போல் போட்டுருங்க. பாருங்கள், இந்த பூ இப்படி போட்டு பிடிச்சாச்சு. அடுத்தது போடும்போது ஒரு வெள்ளை, ஒரு பிங்க்கு, ஒரு வெள்ளை. இந்த சைடு நான் நடுவில் ஜாயின் பண்ணக்கூடியதை இதில் வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பக்கம் வலது பக்கம் ட்ரெயினில் 2 வெள்ளை பாசி இதே போல் போட்டுடலாம்.
பாருங்கள், இந்த பூ போட்டு முடித்த பிறகு அடுத்த பூவும் இதே போல் போட்டுடலாம். ஒரு வெள்ளையும் ஒரு பிங்கும் நடுவில் ஜாயின் பண்ணுறதுக்கு நடுவில் ஒரு வெள்ளை, இந்த சைடு 2 வெள்ளை பாசி. இந்த பாசியில் தான் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், இந்த பூ போட்டாச்சு. அடுத்த பூ போடும்போது இந்த பக்கத்தில், அதாவது வலது பக்கத்தில் இப்படி திரும்பி வரணும். வலது பக்கத்துலேயே 5 பாசியும் போடதா இருந்தாலும் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வலது பக்கத்தில் 4 பாசியும் இடது பக்கத்தில் இந்த ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது குறுக்க விட்டு எடுக்கணும் இந்த ட்ரெயினை, இதில் ஒரு பாசி போட்டுக்கலாம். நான் எனக்கு வசதி போல் இந்த பக்கத்தில் இந்த ஒரு பாசியும் போட்டு இப்படி விரல்ல மடச்சி வச்சுக்கிடுவேன். ஏன்னா இதில் தான் நம்ம குறுக்க விட்டு எடுக்க போகிறோம். இந்த சைடு இந்த 4 பாசியும் போட்டுருவேன். உங்களுக்கு கை வசதி எப்படியோ அப்படி போட்டுக்கிடுங்க. ஒரே சைடு இந்த சைடு 5 பாசி போடுறதுனாலும் போட்டுடலாம். அது எப்படின்னு பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்படி போட்டுட்டு இந்த சைடு நம்ம இந்த ட்ரெயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். திரும்பி வரும். ஒரே பக்கமாட்டு வந்து இப்படி ட்ரெயின் இங்கே கீழ் பக்கமாக வரும். நமக்கு இப்படி திரும்பி வரப்போது இங்கே இப்படி வரும். பாருங்கள், இப்படி கைக்கு வசதியாட்டு இப்படி திருப்பி வச்சுக்கலாம். இப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடது பக்கத்தில் உள்ள ட்ரெயினை இந்த பக்கத்தில் இந்த பிங்க் கலர் பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் இப்படி கொடுத்து எடுத்த பிறகு இனி போடும்போது இந்த பக்கத்தில் இடது பக்கத்தில், அதாவது இது இடது பக்க ட்ரெயின், இடது பக்க ட்ரெயினில் ஒரு பாசியும் நடுவில் ஒரு பாசியும், இந்த சைடு வலது பக்க ட்ரெயினில் 2 பாசி. இதில் தான் குறுக்க விட்டு எடுக்கணும். அதனால் இந்த பக்கமே 2 பாசியும் போட்டுடலாம். பாருங்கள், இந்த பூவை போட்டு முடித்த பிறகு நமக்கு ஒரு பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. அதனால் இனி 5 பாசி போடணும். இடது பக்க ட்ரெயினில் ஒரு பிங்க்கு, ஒரு வெள்ளை, ஒரு பிங்க்கு, அதாவது இது ஜாயின் பண்ணக்கூடிய பாசி. இந்த சைடு 2 வெள்ளை பாசி, இதே போல் போட்டுடலாம். பாருங்கள், அடுத்த பூ போடும்போது இந்த சைடில் 2 வெள்ளை பாசி, இந்த சைடாக 2 வெள்ளை பாசி, நடுவில் ஜாயிண்ட்டுக்கு ஒரு பிங்க் பாசி. பாருங்கள், இந்த பூ போட்டாச்சு. இனி அடுத்த பூ போடும்போது இந்த சைடில் ஒரு வெள்ளை பாசி, ஒரு பிங்க் கலர், இது ஜாயின் பண்ணக்கூடிய பாசி. இந்த சைடு 3 வெள்ளை பாசி. ஏன்னா இதுலேயே வந்து லேசாக திரும்பும். பாருங்கள், இவ்வளவும் போட்டு முடித்த பிறகு எல்லா சைடுமே 10 10 பாசி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கிடுங்க. இந்த சைடில் 2, 4, 6, 8, 10. அதே போல் இந்த சைடும் 10 பாசி இருக்கணும், இந்த சைடும் 10 பாசி இருக்கணும். இது வரையும் போட்டுருங்க. அடுத்தது போடும்போது இது எல்லாமே செக் பண்ணிக்கிடுங்க, 10 10 பாசி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அடுத்தது போடும்போது வலது பக்கம் ட்ரெயினில் 4 பாசி, இது ஜாயின் பண்ணக்கூடிய பாசி, இடது பக்கத்தில் ஒரு பாசி போட போகிறேன்.
பாருங்க, இப்படி திருப்பி வரும். இப்படி லேசாக திருப்பி வச்சுக்கிடலாம். இப்படி வரும். இனி நம்ம இந்த பக்கத்தில் இப்படி போட்டுட்டு போகலாம். பாருங்கள், இவ்வளவும் போட்டுட்டு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி சங்கை திருப்பி வச்சுக்கிடுங்க. இப்போ இந்த பக்கம் இடது பக்கம் ட்ரெயினை இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த 6 மணிப்பூவில் ஒரு பாசி, இந்த 6 மணிப்பூவில் ஒரு பாசியும் நம்ம இது இந்த ட்ரெயின் உள்ளே எடுக்க போகிறோம். அப்போ 3 பாசி வந்துடும். 3 பாசி அடுத்தது இந்த ட்ரெயினில் போடணும். எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். இனி அடுத்தது போடும்போது இந்த பக்கம் ட்ரெயினில் 2 பாசி வெள்ளை கலர் பாசியும் ஒன்று வந்து இந்த பிங்க் கலரும் போடணும். அது இந்த பக்கத்துலேயே 3 பாசியும் இந்த ட்ரெயின்லேயே போட்டுட்டு இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு இந்த பாசியில் எடுக்கிறதுனால எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடு 2 பாசி வெள்ளை போட்டுட்டு இந்த ஒரு ட்ரெயின்லேயும் இந்த பாசியை போட்டுக்கிடலாம். இதில் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இதை எப்படி மடித்து வச்சுட்டு இதில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா மூணையுமே இதுலேயும் போட்டுடலாம். பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன். இதில் 2 பாசி வெள்ளை போட்டுட்டு அடுத்தது பிங்க்கும் போட்டுட்டு இந்த ட்ரெயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். இது இப்படி போட்டுருங்க, இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இப்படி போட்டுட்டு இப்படி போட்டுடலாம். ஒரே பக்கத்து ட்ரெயின்லேயே போட்டுடலாம். பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், இந்த 3 பாசி நம்ம இப்போ போட்டிருக்கோம். இந்த ட்ரெயினில் 3 பாசியும் போடலாம். அப்படி இல்லைன்னா வலது பக்க ட்ரெயினில் 2 பாசி போட்டுட்டு இடது பக்க ட்ரெயினில் இந்த ஒரு பிங்க் கலர் பாசி ஒன்றே போட்டுக்கிடலாம். அது நமக்கு எப்படி வசதி கை வசதி வருதோ அதே போல் செய்து எடுத்துக்கிடலாம். இப்படி வரணும். ஆனால் 6 மணிப்பூ வரணும். பாசி இப்படி நடுவில் பிங்க் கலர் பாசி வரணும். இனி இப்போ நம்ம இந்த 2 பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். இந்த 2 பாசியும் சேர்த்து எடுத்தாச்சு. இன்னும் 3 பாசி தான் போடணும். பாருங்கள், அடுத்த பூ போடும்போது இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயினில் மேல் பக்கமாக இருக்கக்கூடியதை விட்டுருங்க. இந்த பக்கத்து ட்ரெயினில் ஒரு வெள்ளை, ஒரு பிங்கு, ஒரு வெள்ளை போட்டுட்டு இந்த வெள்ளை பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்தது போடும்போது நமக்கு இப்போ ஒரு பாசியில் ட்ரெயின் இருக்குது. இந்த ட்ரெயினை இந்த பாசியில், அதாவது இப்போ 1 இருக்குது, 2, 3, 4, 5, 5, இந்த 5 பாசிலையும் கொடுத்து, அதாவது இந்த சைடு 6 மணி பூவில் 2 பாசி, இந்த சைடும் 6 மணி பூவில் 2 பாசி எடுத்து இந்த சைடில் நடுவில் கொண்டு வந்து ஒரு வெள்ளை பாசி போட்டுடலாம். இப்போ அந்த பக்கமாக திருப்பி, இப்போ பாருங்கள், அந்த பக்கமாக திருப்பி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடது சைடு ட்ரெயினில் ஒரு வெள்ளை பாசி போட்டுடலாம். ஒரு வெள்ளை பாசி போட்டுட்டு இந்த பக்கம் ட்ரெயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இப்படி வரும்.
பாருங்கள், இப்போ இந்த ஒரு பாசிலேயும் தான் ட்ரோயின் இருக்குது. இப்போ இந்த இடது பக்க ட்ரோயினை ஒரு வெள்ளை இந்த ஒரு வெள்ளையிலையும் கொடுத்து எடுக்கணும். ரெண்டு பாசியில் கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்து ட்ரோயினை இந்த ஒரு பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். அப்போ 4 பாசி வந்துடும். அடுத்தது இந்த ட்ரோயினில் என்ன பாசி போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே புரியும். இந்த பக்கத்தில் நமக்கு ரெண்டுமே இடையில வெள்ளை தான் இருக்குது. அதனால் இதில் ஒரு பிங்க் வரும், இந்த சைடு வரும்போது வெள்ளை வரும். முதல்ல பிங்க் போட்டுட்டு வெள்ளை போட்டுடலாம். வெள்ளையை இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும் வெள்ளை பாசியில். பாருங்கள், இது போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த ட்ரெயினை இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கிடணும், வலது பக்க ட்ரெயினை. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு உள்ள ட்ரெயினில் 3 பாசி போட்டுடலாம், வெள்ளை பாசி. ஏன்னா இதில் நடுவில் ரவுண்டில் வந்து எல்லாமே வெள்ளை பாசி தான் வரும். ஒரு பூ இந்த சைடு 3 பாசி போட்டுடலாம். இந்த சைடு ட்ரெயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டுறேன். பாருங்க இப்படி வரும். இப்போது இந்த ட்ரெயினை இந்த சுற்றி எல்லா பாசிலையும் கொடுத்து எடுக்க போகிறேன். 1 2 3 4 4 பாசியில் கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ 5 பாசியில் ட்ரெயின் இருக்குது. இப்போ இதில் நடுவில் ரெண்டு பக்கத்துலேயும் வெள்ளை கலர் பாசி தான் இருக்குது. நடுவில் ஒரு பிங்க் போட்டுடலாம். பிங்கு போட்டுட்டு இந்த ட்ரெயின் எடுத்து இதில் குறுக்க விட்டு ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இனி அடுத்தது இந்த பக்கத்து ட்ரெயினை இந்த ஒரு பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயினை ரெண்டு பாசியில் கொடுத்து எடுக்கணும். ஏன்னா நமக்கு ரெண்டு ஒவ்வொரு பூலையும் ஒவ்வொரு பாசி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்படி நடுவில் வரும்போது அடுத்த பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், இனி அடுத்தது இந்த ட்ரெயினில் வெள்ளையும் ஒரு பிங்கும் போட்டுடலாம். அந்த ட்ரெயினில் பாருங்க போட்டாச்சு. இப்போ இந்த சைடு ட்ரெயினை இந்த ரெண்டு பாசியில் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அடுத்த பூ போடும்போது நமக்கு 3 பாசியில் தான் ட்ரெயின் இருக்குது. இந்த பிங்க் கலர் ரெண்டு வெள்ளை பாசிலையும், அதனால் ரெண்டு வெள்ளையும் ஒரு பிங்கும் போட்டுடலாம் இந்த ட்ரெயினில். இப்போ மறுபடியும் இந்த ரெண்டு பாசியும் சேர்த்து எடுத்துக்கலாம், இந்த ரெண்டு வெள்ளை பாசியையும்.
பாருங்கள், இது வரையும் போட்டாச்சு. இனி இப்போ இந்த சைடு ட்ரெயினில் ஏதாவது ஒரு சைடில் ட்ரெயினில் 3 பாசி போட்டு நாட் போட்டுடலாம். எனக்கு இந்த பக்கம் கட்டையாக இருக்குது, இது நீளமாக இருக்கிறதுனால நான் இதில் போட போகிறேன். போட்டு நாட் போட்டு 2-3 பாசியில் கொடுத்து எடுத்துகிட்டு முடிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அழகான சங்கு போட்டு முடிச்சாச்சு. இந்த சங்கை இப்படியே நீங்கள் வைக்கிறனாலும் வச்சுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா இதே போல் 6 சங்கு போட்டு ஜாயின் பண்ணலாம். நான் ஒரே சங்குலேயே தான் ஜாயின் பண்ண போகிறேன். உங்களுக்கு அதையும் எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். 6 சங்கும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் சின்ன பாசியில் போட்டு வச்சுருக்கேன், அதே உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது 2 mmல போட்டு வச்சுருக்கேன். 6 பூ போட்டிருக்கேன். இதை ஜாயின் பண்ண போகிறேன். இதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும். இது இந்த பக்கமாக எப்படி வரணும் சங்கு பாருங்கள், இதே போல் போட்டுடலாம். இப்படி வைக்கணும். அதுக்கு பிறகு இது இப்படி வரணும். இது இப்படி இப்படி வச்சு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இதில் ஒவ்வொரு பாசி போட்டு ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இது இப்படி செய்து வச்சுருக்கேன். இது 2 mmல செய்தேன், சின்னதாக இருக்குது, இது இருக்கட்டும். அதுக்கு பிறகு இப்போ இது செய்துருக்கோம் நம்ம. அதே போல் நான் இதுலேயுமே 2 செய்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பச்சை கலர் நடுவில் வர்ற மாதிரி 2 சங்கு செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வச்சுக்கலாம். அதே போல் இதுக்கு நம்ம இனி சைடில் பூ போடுறது பாருங்கள், இதே போல் போட்டு வச்சுருக்கேன். இது ஜாயின் பண்ணுறது எல்லாமே இந்த சைடில் உள்ள பூ போடுறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.